வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள தாளமுக்கம் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. பிரதி சபாநாயகர் பதவிக்கு முஸ்லிம் எம்பி ஒருவரை நியமிக்க தீர்மானம். மன்னாரில் வைத்தியசாலையில் இறந்த இளம் தாய் எழுத்து மூலம் வாக்குறுதியின் பின் கைவிடப்பட்ட போராட்டம். மாவீரர் வாரம் ஆரம்பம், உணர்வெழுச்சியுடன் தயாராகும் தமிழர் தேசம். உயர்தர பரீட்சைகள் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. கல்வித்துறையில் நிலவும் பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு, பிரதமர் ஹரிணி உறுதி. முல்லைத்தீவில் கோர விபத்து, இரு இளைஞர்கள் ஸ்தலத்தில் பலி. முட்டையின் விலையில் ஏற்படவுள்ள மாற்றம் தொடர்வன விரிவான செய்திகள். தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக நாளை மறுதினம் தாழ் அமுக்க பிரதேசம் விருத்தி அடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்பின் அடுத்த 2 நாட்களில் அது தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக ஒரு தாளமுக்கம் வலுவடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதோடு அத்தொகுதி மேலும் வலுவடைந்து இலங்கையின் கிழக்கு கரையை நோக்கி நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இவ்விடயம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்படும் எதிர்கால ஆலோசனைகள் தொடர்பாக பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு சிரேஷ்ட வானிலை அதிகாரி முகமது சாலிஹின் கூறியுள்ளார். வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய ஊவா மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை எதிர்பார்க்கப்படலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் நாடாளுமன்ற பிரதி சபாநாயகராக முஸ்லிம் நபர் ஒருவரை நியமிக்க அக்கட்சி தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன் பிரகாரம் பெரும்பாலும் கொழும்பு மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற மருத்துவர் ரியாஸ் சாலி பிரதி சபாநாயகராக நியமிக்கப்படும் வாய்ப்பு இருப்பதாக தெரிய வந்துள்ளது. அத்துடன் கம்பஹா மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ள முனீர் முலபர் பிரதி அமைச்சு பதவியொன்றுக்கு நியமிக்கப்படும் சாத்தியம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை நாடாளுமன்ற குழுக்களின் பிரதி தலைவர் பதவி பெரும்பாலும் தமிழ் பிரதிநிதி ஒருவருக்கு வழங்கப்படலாம் என்றும் தெரிய வந்துள்ளது.
மன்னார் பொது வைத்தியசாலையில் இறந்த தாய்க்கு நீதி கோரி போராட்டக்காரர்கள் கொட்டும் மழையில் வீதியையும் மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மாவட்ட அரசாங்க அதிபர் கானா கனகேஸ்வரன் தலைமையிலான குழுவினர் இறந்த பெண்ணின் பெற்றோரிடம் கலந்துரையாடிய போதும் சுமூகமான நிலை ஏற்படவில்லை. இந்த நிலையில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையில் வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர், மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளரினால் நியமிக்கப்பட்ட விசேட குழு பிரதிநிதிகள் அடங்கலாக உயிரிழந்த பெண்ணின் தாய் மற்றும் உறவினர்கள், சட்டத்தரணிகள், மத தலைவர்களை உள்ளடக்கி விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடல் சுமார் 2 மணித்தியாலங்களுக்கு மேலாக இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலின் போது குறித்த பெண் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டது முதல் அவர் உயிரிழக்கும் வரை அங்கு நிகழ்ந்த சம்பவங்கள் குறித்து உயிரிழந்த பெண்ணின் தாயார் குறித்த குழுவினரிடம் தெரிவித்தார். மேலும் இம்மரணங்களுக்கு உரிய தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார். இதன்போது உயிரிழந்த பெண்ணின் உறவினர்கள் மற்றும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எழுத்து மூலம் தமது கோரிக்கையை சமர்ப்பிக்குமாறு குறித்த குழுவிடம் கோரிக்கை வைத்தனர். இந்த நிலையில் மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளரினால் நியமிக்கப்பட்ட குழுவின் 2 விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையிலும் மாகாண பணிப்பாளர் தனது விசாரணை குழுவை நியமித்து 3 நாட்களில் தமது விசாரணையை முடிப்பதாகவும் வாக்குறுதி வழங்கியுள்ளார். அந்த விடயங்களின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட வைத்தியர்கள் உள்ளடங்கலாக அனைவருக்கும் உரிய நடவடிக்கை எடுப்பதாக மாகாண பணிப்பாளர் எழுத்து மூலம் உத்தரவாதம் வழங்கினார். இந்த நிலையில் குறித்த உத்தரவாதத்தை ஏற்றுக்கொண்டு உயிரிழந்த பெண்ணின் தாய் மற்றும் உறவினர்கள் அங்கிருந்து சென்றனர். எனினும் 2 அரசியல் கட்சிகளின் முன்னாள் நாடாளுமன்ற வேட்பாளர்கள் குறித்த உத்தரவாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்தனர். இதனால் அங்கு மக்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையில் தர்க்க நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் காவல்துறையினர், விசேட அதிரடிப்படை மற்றும் கலகம் அடக்கும் காவல்துறையினர் இணைந்து வைத்தியசாலைக்கு முன் வீதியை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை பலவந்தமாக வெளியேற்றினர். இதனால் சில மணி நேரம் மன்னார் வைத்தியசாலை பிரதான வீதியினூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஈழத்தமிழர்களின் உரிமைக்காக போராடி உயிர் நீத்த வீரமறவர்களை நினைவேந்தும் மாவீரர் வாரம் இன்று ஆரம்பமாகிறது. இந்த மாவீரர் வாரத்தின் இறுதி நாளான நவம்பர் 27ஆம் திகதி மாவீரர் நாளாக அனுஷ்டிக்கப்படுகிறது. 1982ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 27ஆம் திகதி தமிழீழ விடுதலை புலிகளின் போராளியான லெப்டினல் சங்கர் முதல் வித்தாக மரணமடைந்தார். அந்த நாளே மாவீரர் நாளாக 1989ஆம் ஆண்டு தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனால் அறிவிக்கப்பட்டது. அன்றிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளில் தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் மாவீரர் நாள் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. மாவீரர் நாளை நினைவு கூறும் வகையில் நவம்பர் 21ஆம் நாள் மாவீரர் வாரம் ஆரம்பமாகும். இந்த நாட்களில் தமிழ் மக்களால் வணக்க நிகழ்வுகள் மேற்கொள்ளப்படும். இறுதி மாவீரர் நிகழ்வுகள் நவம்பர் 27ஆம் தேதி வரை நடைபெறும். அந்த நாட்களில் தமிழ் மண்ணுக்காக மரணித்த மாவீரர்களுக்கு அகவணக்கம் செலுத்தி ஈகை சுடர் ஏற்றுவர். பொதுவாக தாயகத்தில் மாவீரர் வாரம் முழுவதும் மஞ்சள் சிவப்பு நிற கொடிகள் பறக்கவிட்டு மாவீரர்களுக்கான பாடல்கள் ஒலிக்கவிட்டு துயிலும் இல்லங்களில் வணக்க நிகழ்வுகள் நடத்தப்படுவது வழக்கம். அதேபோல் புலம்பெயர் தேசங்களிலும் இவ்வகையான வணக்க நிகழ்வுகள் நடத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை திட்டமிட்ட திகதியில் நடைபெறும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் நவம்பர் 25ஆம் திகதி பரீட்சை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. இந்த பரீட்சையை ஒத்திவைக்குமாறு பல்வேறு தரப்பினர் கோரிக்கைகளை முன்வைத்துள்ள போதிலும் இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் கடந்த மார்ச் மாதம் எடுத்த தீர்மானத்தின் பிரகாரம் உயர்தர பரீட்சைக்கான அனைத்து ஆயத்த பணிகளும் ஏற்கனவே நிறைவடைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. மேலும் இந்த பரீட்சை நடைபெறும் திகதிகளுக்கு அமைய அடுத்து வரும் சாதாரண தர பரீட்சை உள்ளிட்ட பல பரீட்சைகளுக்கான திகதிகள் முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் உயர்தர பரீட்சை ஒத்திவைக்கப்பட்டால் ஏனைய பரீட்சைகளுக்கான திட்டமிடல் முற்றிலும் ஒழுங்கற்றதாக மாறிவிடும் என்றும் கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த மறுமலர்ச்சி யுகத்திற்கு ஏற்ற பிரஜைகளை உருவாக்கக்கூடிய மன அழுத்தமில்லாத கல்விக்காக மாணவர்களின் நம்பகத்தன்மையை நிலைநாட்ட அர்ப்பணிப்புடன் செயற்பட உள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். புதிய அரசாங்கத்தின் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சில் நேற்று தனது பதவியை பொறுப்பேற்றுக் கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டார். புதிய அரசின் கொள்கைகளின்படி கல்விக்கு அதிக முன்னுரிமை அளிக்கப்பட்டு பாடசாலை கல்வியானது முறையாகவும் கால ஒழுங்கிலும் வெற்றிகரமாக செயற்படுத்தப்பட வேண்டும். மாணவர்கள் மகிழ்ச்சியுடன் கல்வி கற்கும் சூழல் உருவாக்கப்பட வேண்டும். தற்போது கல்வித்துறையில் நிலவும் பிரச்சினைகள் விரைவில் தீர்க்கப்பட வேண்டும் எனவும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். மாங்குளம் வெள்ளாங்குளம் பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் 2 இளைஞர்கள் உயிரிழந்துள்ளதோடு ஒருவர் படுகாயமடைந்த சம்பவம் ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முல்லைத்தீவு மாங்குளம் பகுதியிலிருந்து மல்லாவி நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிளும் மல்லாவியிலிருந்து மாங்குளம் நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிளும் வேக கட்டுப்பாட்டை இழந்து மாங்குளம் வன்னி விளாங்குளம் 5வது மைல்கல் பகுதியில் மோதியதில் குறித்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் இரு இளைஞர்கள் உயிரிழந்ததோடு ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த விபத்தில் மாங்குளம் பகுதியில் வசிக்கும் 20 வயதான விஜயகுமார் விதுசன் மற்றும் 23 வயதான ஜெயக்குமார் விதுசன் ஆகிய இரு இளைஞர்களே உயிரிழந்துள்ளனர். அதேவேளை 31 வயதான மற்றொரு இளைஞர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் தொடர்பில் மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நாட்களில் அரிசி உற்பத்தி குறைவடைந்துள்ளதனால் மூலப்பொருட்களின் விலை அதிகரித்துள்ளதால் முட்டையின் விலை அதிகரித்து வருவதாக அகில இலங்கை கோழிப்பண்ணை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. பண்டிகை காலத்தில் முட்டையின் விலை உயர்வதை தடுக்க முட்டை உற்பத்தியாளர்களுக்கு அரசு சலுகைகளை வழங்க வேண்டும் என அதன் தலைவர் அஜித் குணசேகர தெரிவித்தார். இதேவேளை எத்தனால் உற்பத்திக்காக மக்காச்சோளத்தை மதுபான உற்பத்தியாளர்கள் பயன்படுத்துவதை அதிகரிப்பது முட்டை மற்றும் கோழிக்கறியின் விலையில் நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்துவதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் பொருளாளர் விஜய அல்விஸ் தெரிவித்தார். எதனால் உற்பத்திக்காக ஆண்டுக்கு 50 மெட்ரிக் டன் சோளத்தை மதுபான தொழிலில் பயன்படுத்துவதாக தமக்கு தகவல் கிடைத்துள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள தாளமுக்கம் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. பிரதி சபாநாயகர் பதவிக்கு முஸ்லிம் MP ஒருவரை நியமிக்க தீர்மானம். மன்னாரில் வைத்தியசாலையில் இறந்த இளம் தாய் எழுத்து மூலம் வாக்குறுதியின் பின் கைவிடப்பட்ட போராட்டம். மாவீரர் வாரம் ஆரம்பம், உணர்வெழுச்சியுடன் தயாராகும் தமிழர் தேசம். உயர்தர பரீட்சைகள் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. கல்வித்துறையில் நிலவும் பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு, பிரதமர் ஹரிணி உறுதி. முல்லைத்தீவில் கோர விபத்து, இரு இளைஞர்கள் ஸ்தலத்தில் பலி. முட்டையின் விலையில் ஏற்படவுள்ள மாற்றம் தொடர்பென விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.